ஃப்ரெண்ட்ஸ், டெல்லி சுல்தானியத்திலிருந்து ரெண்டு முக்கியமான கொஷின் பார்க்கலாம். பாருங்கள், இபின் பதுத்தா பின்வரும் எந்த மன்னர்களின் ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக். இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலன்னு பார்த்தீங்கன்னா, முகமது பின் துக்ளக்குடைய ஆட்சி காலத்தில் தலைநகர் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கும். அதை என்ன பண்ணுவார்னா தேவகிரிக்கு மாற்றுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லியை நோக்கி வந்து படையெடுப்பு வருதுன்னு தெரிஞ்ச உடனே மறுபடியும் என்ன பண்ணுவார், தேவகிரியிலேருந்து டெல்லிக்கு தலைநகரை மாற்றுவார். இந்த டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு தலைநகரை மாற்றும் போது தான் இபின் பதுத்தா வந்து டெல்லிக்கு வந்திருப்பார். அங்கே யாருமே மக்கள் இல்லாததுனால கைவிடப்பட்ட டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா இபின் பதுத்தா தான். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேவகிரின்ற பெயரை தௌலதாபாத்துன்னு சொல்லிட்டு மாற்றினவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இபின் பதுதா தான். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கொஷின் பாருங்கள், பின்வரும் சுல்தான்களில் ஆக்ரா நகரத்தின் அடிக்கல்லை அமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி. இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ஆக்ரா சாப்பாடு ஆக்கணுனாலே நிறைய சிக்கல்கள் இருக்கும், யார் சாப்பாடு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரா சிக்கந்தர் லோடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you friends.